ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி பதினெட்டாவது நாமாவளி ஸத்யரூபா.
ஸத்யவ்ரதா ஸத்யரூபா.
பொதுவா ரூபம்னா வடிவம், சத்தியம் அப்படின்னா உண்மை அப்படிங்கிறது தான் நமக்கெல்லாம் ஞாபகம் வருது. உண்மையா உண்மை அப்படின்னு சொன்னோடனே ஹரிச்சந்திரன் கதை வந்து நமக்கு ஞாபகம் வருது. பெரும்பாலும் இந்த ஹரிச்சந்திரன் சிலையை வந்து சுடுகாட்டில் கொண்டு போய் வச்சிருவோம். இதெல்லாம் கொஞ்சம் சிந்திக்கத்தக்கதா இருக்கு. அப்ப சத்தியம்னா என்ன? பொதுவா நம்ம எல்லோருக்கும் சொல்றது என்னன்னா, மனம், வாக்கு, காயம், இது மூன்று நாளும் ஒன்றுபட இருத்தல் அப்படின்னு. மனசுல ஒண்ணு நினைக்கிறது, வாக்குல ஒண்ணு பேசுறது, செயல்ல ஒண்ணு செய்யறது அப்படிங்கிற மாதிரி மாறுபட்டு இல்லாமல் ஒரு நேர்கோட்டிலே நாம் என்ன சொல்றோமோ அதை நினைக்கிறோம், என்ன நினைக்கிறோமோ அதை சொல்றோம், என்ன சொல்றோமோ அதை செய்யறோம். அந்த மாதிரி இருந்தா அது சத்தியம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா உபனிஷத் சொல்லக்கூடிய சத்தியஸ்ய சத்தியம் அப்படின்னு சொல்றது, ஆஹ் அந்த சத்தியம் இதனினும் சற்று மாறானது. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாது சொல்லல் அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவர். வாய்மைன்னா சத்தியம்னா வாய்மைன்னு சொல்லலாம். அப்ப ஏதாவது உண்மையை சொல்றேன்னு எதையாவது தகவலை சொல்லி அதனால அடுத்த வாழ்க்கை தொந்தரவு உண்டா பண்ணி மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் ஆஹ் சந்திக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனாலதான் வாய்மைங்கிறது ஆஹ் தீது இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்றார். ஆனா இந்த உபனிஷத்துல சொல்லக்கூடிய வடிவத்தை தான் இங்க நாம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. இப்போ ஒரு உதாரணம் பாருங்க. வீடு அப்படின்னு ஒரு வார்த்தை தமிழ்ல இருக்கு. வீடுன்னா என்னப்பா அப்படின்னு கேட்டா ஆஹ் அந்த பொருளை என்ன சொல்றோம் அப்படின்னா, நாம வசிப்பிடத்தை வீடு என்று சொல்லுவோம்.
இப்ப இந்த வசிப்பிடத்தை வீடு அப்படின்னு சொன்னா அந்த வசிப்பிடம் எப்படி இருக்கும்னு கேட்கிறோம். அடுத்த கேள்வி. இதெல்லாம் கேட்டாதான் இந்த சத்தியரூபங்கிறது புரியும். என்ன அப்படின்னா, ஒரு இடத்த காட்டுவான். இந்த இடத்த காட்டி இதான் நான் வசிக்கிற இடம்னு. வெறும் இடம் வீடாயிடுமா? ஆகாது. அப்ப என்ன பண்ணுவோம்? ஒரு அஸ்திவாரம் போடுவோம், அதுக்கப்புறம் ஒரு பில்டிங் கட்டுவோம், அந்த பில்டிங்ல ஜன்னல் வைப்போம், அதுக்கப்புறம் நிலப்படி வைப்போம், வாச வாசல், கொல்லை வாசல், அதுக்கப்புறம் லெட்ரின் பாத்ரூம் தனியாக, அப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கார்பரேஷன் வாட்டர், அப்புறம் லைட்டு, இதெல்லாம் சேர்த்து வீடுன்னு சொல்லிடலாமா? செங்கல், மணல், சிமெண்ட்டு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து இதான் வீடு அப்படின்னு நம்ம அந்த வீடுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறோம்னு வச்சுங்களேன். அது உண்மையா? அப்படி இருக்குமா? செங்கல்லும் மணலும் செங்கல்லும் தான் வீடா அப்படின்னா, அது முதல்ல இடத்த சொன்னோம். இவன் இடத்துல ஒரு வீடு கட்டுறோம், அந்த அந்த அமைப்பை சொல்றோம், அப்படிதானே? செங்கல்லாலையும் சிமெண்டாலையும் ஏதோ சில பொருள்களால கட்டப்பட்ட ஒரு அமைப்பு, முறையாக கட்டப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு வீடுன்னு சொல்லலாமா? அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கும் இன்னும் உள்ளுக்குள்ள என்ன அப்படின்னா, வீடுன்னா யாராவது வசிக்கணும். கணவன், மனைவி, குழந்தைகள், பெரியவா எல்லாரும் இருக்கணும், அதுல வசிக்கணும். அப்படி வசிப்பிடத்தை வீடுன்னு சொல்றோம். ஏன்னா வசிப்பதற்கு தகுந்தாறு போல் கட்டப்பட்டது. இப்ப ஹோட்டல் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஹோட்டலை எல்லாரும் சாப்பிட்டு கையெலும்புறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடம் வச்சிருக்கா தனியா. அதுக்கப்புறம் அங்கே ஒரு லெட்ரின் பாத்ரூம் தனியாக வச்சிருக்கா. எல்லாரும் உட்காந்து கூட்டு கூட்டு சேர்ந்து சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு தனியாக டேபிள் போட்டு வச்சிருக்கா. அதுக்கப்புறம் சமையல் அறையை தனியாக பர்மிஷன் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி மறைச்சு வச்சிருக்கா. இந்த அமைப்பு இருந்தாதான் அது ஹோட்டல், அப்படிதானே? அப்போ அந்த செயலுக்கு தக்கவாறு அது அமைக்கப்படுகிறது. ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னா ரெண்டு பெட்டு போட்டு வச்சிருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில சூழல்களை உருவாக்கியிருக்கா. அந்த மாதிரி மனிதன் தான் வாழ்வதற்கு தக்கவாறு அமைக்கப்பட்டதை வீடு என்று சொல்லுகிறோம். அப்ப இந்த வீடுங்கிற சொல்லு பாருங்க, முதல்ல இடத்தை குறிச்சுது, அதுக்கப்புறம் என்னாச்சு, மெதுவா வீட்டை குறிச்சுது, அதுக்கப்புறம் என்னாச்சு, அதுல வசிக்கிறவாளை குறிச்சு. இததான் சத்தியரூபம்னு சொல்றோம். சத்தியம்னா என்னன்னா உண்மையில் என்னவாக இருக்கிறது, உண்மையில் வீடு என்பது என்ன அப்படின்னா இடத்தையும் குறிச்சு வீட்டையும் குறிச்சு வசிக்கிறதையும் சேர்த்து குறிக்கணும். அப்பதான் அது அந்த வீடுங்கிற பொருளுக்கு பொருள் சொல்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சத்தியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த மானுடம் இருக்குல்ல, இந்த உடம்பு, இந்த உடம்பு பஞ்சபூத சொரூபத்தினால ஆனது.
இந்த பஞ்சபூத இதுலேருந்து இது உருவாயிருக்கு. மூச்சு மூச்சு காத்து இல்லாம வாழ முடியாது, தண்ணி இல்லாத வாழ முடியாது, நெருப்பு இல்லாத வாழ முடியாது, இடம் இல்லாம வாழ முடியாது. க்ஷேத்திரம்னா உடம்புக்கு பேர், ஆன்மா வசிக்கிற இடம். அப்ப சத்திய ரூபம்ங்கிறது எதை குறிக்கிறது? உண்மையான வடிவம் தான் என்ன? அம்பாளுக்கு சொல்லப்படுற உண்மையான வடிவம் என்ன அப்படின்னா அந்த வடிவத்தை தான் இந்த lalitha sahasranamam மிக தெளிவாக சொல்லுகிறது. எது உண்மையோ அந்த வடிவத்தை உடையது. வீட்டை பொறுத்தவரை உண்மையான வடிவம் செங்கல் சிமெண்ட். மானுடத்தை பொறுத்தவரை உண்மையான வடிவம் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், உடம்பு. இந்த அஞ்சும் சேர்ந்தாதான் மனுஷன் உருவாவான். மனம் இல்லாதவனு பைத்தியம் வரும். சித்தம் இல்லை அப்படின்னு சொன்னா மூல வளர்ச்சி இல்லாதவன்னு சொல்றோம். உடம்பு இல்லாதவனை எந்த அங்கம் இல்லையோ அதனால ஊனம்னு சொல்றோம். இது எல்லாத்தையும் சேர்த்த வடிவத்தை தான் மானுடத்தின் உண்மை வடிவம்னு சொல்றோம். அந்த மாதிரி அம்பாளுக்கு சத்தியரூபம்ங்கிறது என்ன அப்படின்னா எப்பொழுதும் நிலைத்து இருப்பது, எப்பொழுதும் மாறுதலற்று இருப்பது, எப்பொழுதும் ஆனந்தத்திற்கு காரணமாக இருப்பது அல்லது ஆனந்தத்தை தன் இயல்பாக பெற்றது எதுவோ அதுதான் அம்பாளுக்கு சத்தியஸ்வரூபம். இப்ப அம்பாளுக்கு அவ இல்லாத இடமே கிடையாது. அப்ப இல்லாத இடம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை அப்படின்னு நம்ம எதை சொல்லணும்னா அம்பாள் ஆகாச வடிவம். சரி, ஆகாசம்னா வெட்ட வெளியை சொல்லிடலாமா, வெறும் வெளியே சொல்லிடலாமா அப்படின்னா அது சொல்ல முடியாது. இல்ல, அறிவு வடிவம். அப்ப அறிவு மாத்திரம் அந்த அறிவுக்கு இருக்கின்ற இடம், அறிவு இருக்கின்ற இடம்னு சொல்லலாமா? இல்ல இல்ல, அவ சுபாவத்துல ஆனந்தம், சச்சிதானந்தாத்விதீயோசி அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி மாறுதலற்ற நிலைத்த, மாறுதலற்றன உடம்பு மாறிண்டே இருக்கும். நான் சின்ன வயசுல இருந்தேன், இப்ப எனக்கு வயசாயிடுத்து, இன்னும் கொஞ்ச நாள் போனா இன்னும் வயசாகும். ஆனா இதுக்கு உள்ள இருக்கக்கூடிய எனக்கு வயசாகலை. எப்படி அப்படின்னு கேட்கிறலா, எனக்கு சின்ன வயசுல நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கு. இந்த உடல் மாறிக்கொண்டே இருக்கிறது, இதுல மாறாத நான் இருக்கிறேன். அதனால சத்தியரூபம்ங்கிறது எதை குறிச்சுது அப்படின்னா ஆத்மாவை குறிச்சுது. இந்த ஆன்மா ஒண்டிதான் மாறுதலற்றதா இருக்கு. அது ஒன்னா இருக்கு, பலவா இருக்கு, பகுவாத்மவாதம், ஏகாத்மவாதம், அநேகாத்மவாதம் நிறைய இருக்கு. அப்ப சத்தியரூபம்ங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா ஆன்மாவை குறித்தது. ஆன்மான இந்த எந்த வஸ்து இந்த உடம்புக்குள்ள இருக்கிறதுனால எல்லாரையும் நம்ம நேசிக்கிறோம், ஒரு அனுபவம் அதெல்லாம் கிடைக்கிறதோ, அந்த வஸ்து வெளியில போயிடுத்துன்னா அந்த அனுபவம் நமக்கு கிடைக்காதோ, அந்த வஸ்து இருக்கிறதா ஒரு அர்த்தம். உயிரோட ஒருத்தன் படுத்துன்னு இருக்கான், தூங்குறவன் ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா உயிரோட இருக்கிறவன் மறுநாள் கிளம்புற எழுந்திருக்கிறான்.
இறந்தவன் எந்திரிக்க மாட்டேங்கிறான். தூங்குறவன் அந்த நேரத்துல கவலை இல்லாம தூங்குறான், மறுநாள் அப்புறம் எழுந்திருக்கிறான். அப்ப இது என்ன விஷயம்னா, உயிர் இருக்குங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இல்லைன்னா அதை எரிச்சிடுறோம். எந்த விதமான புடைப்பயிற்சியும் இல்லாம இருக்கு, எந்த விதமான நினைவு இல்லாம இருக்கு, எந்த விதமான இயக்கமும் இல்லை. இப்ப எது இருந்தால் எல்லாம் இருக்குமோ, எது போனால் அந்த உடலோட பண்பு அனைத்தும் சென்று விடுமோ, அதுதான் அந்த பொருளின் சத்தியம். அப்ப அம்பாள்ங்கிறது யாரு அப்படின்னு சொன்னா, அம்பாள் ஆத்மஸ்வரூபம். அந்த ஆத்மாங்கிறது எது? சத்து சித்து ஆனந்தம், மாறுதலற்றது, அறிவோடு கூடியது, ஆனந்தத்தோடு கூடியது. அந்த மூணு இணைந்த வடிவம். ஒரு நெருப்பு இருக்குல்ல, அந்த நெருப்பை தொட்டா சுடும், அது வெளிச்சத்தை காமிக்கும், அதுல படிக்கலாம், அதுல ஏதாவது ஒரு பொருளை போட்டு அழிச்சிடும். இந்த மூணு பண்பும் ஒரே பண்பு. அந்த மாதிரி சத்து சித்து ஆனந்தம். அம்பாளுக்கு உண்டான வடிவத்துல எது மாறுதலற்ற பண்புடையதாக இருக்கும்? ஆகாசம் ஒண்டிதான் மாறாது. அந்த ஆகாச வடிவம் தான். அதுதான் வேதம் ரொம்ப அழகா சொல்றது, பரமே வியோமன். அதெல்லாம் சரிதான், இது வேணாலும் எப்படி இருக்கட்டும். சத்தியரூபான்னு சொல்லி தியானம் பண்ணினா என்ன விஷயம் அப்படின்னா, இது மயானத்துல இருக்கக்கூடிய காளிக்கு சத்தியரூபான்னு பேரு. இந்த மயானத்துல இருக்கக்கூடிய காளி அந்த காலத்துல என்ன பண்ணியிருப்பா, அந்த செய்வன பில்லி சூனி சூன்யம் இந்த அது மாதிரி நிறைய விஷயங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்றது. அந்த மாதிரி பண்ணிக்கக்கூடிய பில்லி சூன்ய விஷயங்களை முழுவதுமாய் அழித்து மனிதர்களுக்கு ஆன்ம ஞானத்தை வரவழைப்பது, மனதை வயப்படுத்துவது, அப்படிப்பட்ட பண்பை அது கொடுக்கும். அப்ப இந்த மயான காளியை தான் சத்தியரூபான்னு சொல்றா. ஆனா மயானத்துல வடிவம் கிடையாது. ஆனா அந்த காளி இருக்கிறதா சொல்லி ஒரு கல் வச்சிருப்பா, இல்ல ஒரு இடம் வச்சிருப்பா, அந்த இடத்துல வழிபாடு பண்ணுவா. அவளுக்கு தான் சத்தியரூபான்னு பேரு. அவளை வழிபாடு பண்ணால் இந்த உலகியல்ல இருக்கிறவா சத்தியரூபான்னு சொல்லி தியானம் பண்ணினா அவளுக்கு இந்த பில்லி சூன்ய திஷ்டி அதெல்லாம் நிவர்த்தி ஆகும், ஆத்ம ஞானம் வரும். ஆன்மாவை பற்றிய உண்மை பண்பு அறிந்து கொள்வதற்கு அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.